ஓகே குட்டீஸ், இப்போ வீடியோவில் என்ன விளையாட போகிறோம் அப்படின்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்ஸில் அடிஷன் கேம் வச்சு விளையாட போகிறோம். நம்ம போன வீடியோவில் ஃபுல்லாக அந்த கப்ஸை வச்சு நம்ம எப்படி விளையாடுறதுன்ற ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணியிருப்போம். பார்க்காதவங்க நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. இது வேற ஒன்றும் இல்லை, வீட்டில் உள்ள நார்மல் கேலண்டர் வச்சு தான் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தால் வச்சு பண்ணால் நல்லா விளையாண்ட மாதிரி இருக்கும், அவங்க படிச்ச மாதிரி இருக்கும். இது எப்படி எப்படின்னா மேக்ஸ் சப்ஜெக்ட்ஸில் அடிஷன் கேம் வச்சு விளையாட போகிறோம். நீட்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே ஆக்டிவிட்டி மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம், ஒர்க் ஷீட் மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு கூட எழுதி கூட வச்சு பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோவில் என்ன விளையாட போகிறோம்?
Maths
விளையாட போகிறாங்க. உன் நேம் என்ன?
Tamilselvan, second standard.
Okay, start பண்ணுங்க.
0
ஒன் எடுத்து வைங்க. 0 + 1 = 1.
0 plus 0 plus 1 equal to 1.
Okay, இப்போ 2 எடுத்து வைங்க.
1 1 plus 1 plus 1 1 equal to 2.
3 எடுத்து வைங்க.
2 plus 1 equal to 3.
4 எடுத்து வைங்க.
3 plus 3 plus equal to plus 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 1 equal 4 4
Very good. Okay, 5 எடுத்து வைங்க.
5 4.
கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கா Tamil Selvan?
Yes, no. 4 4 plus 4 plus 1 4 plus 1 equal to 5 5.
Okay, super. ஒரு கிளாப் பண்ணுங்க தமிழ் செல்வனுக்கு. ஓகே, கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
Yes.
1 எடுத்து வைங்க.
0 0 0 0 இந்த ஸ்டார் அடிக்கிறதுனா
0
ம்
0 plus 1
ம் கொஞ்சம் சவுண்டா.
equal to
equal to
2 1.
Okay, சொல்லுங்க அப்படியே.
0 plus 1
ம்
1 equal to 1.
equal 1.
Okay, அடுத்து 2 எடுத்து வைங்க.
2 2 2 2 2 2 plus அது 2 plus
கொஞ்சம் ஃபாஸ்டா. ஓகே, சூப்பர். அடுத்து என்ன இருக்கு சொல்லுங்க.
1 plus 1 equal 2.
Okay, அடுத்து 3 வைங்க. ஓகே, சொல்லுங்க.
2 plus 1 equal 3. 3 plus 1 equal 4.
ம் ம்
Plus
equal to
equal
ம் ம்
5.
Okay, super. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. உங்க நேம் என்ன?
Sriharini second standard.
Okay, game start பண்ணலாமா? ஓகே, 1 எடுத்து வைங்க.
equal
0 + 1 = 1. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க தமிழ் செல்வன் ஹரணிக்கு.
0 0
3
0 0
ஹரணி சொல்லுங்க அப்படியே.
0 plus
0 0 plus 1
1 equal to
equal 2.
Equal to 2 வைக்க கூடாது, 1 வைக்கணும்.
1 1.
நான் equal to இது சொன்னேன்.
ஓகே ஹரணி புரிஞ்சுதா? 0 + 1 = 1. இப்போ இந்த மாதிரி 2 வைங்க. எப்படி ஹரணி வைக்கணும்?
First 2.
1 1
1
equal to equal to
equal to 2
2 2 2
Harini சொல்லுங்க பார்த்து என்ன இருக்கு?
1 plus
1 plus 1 equal 2.
equal to
super. அடுத்து 3 எடுத்து வைங்க.
1 3 இரு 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 நீ அமைக்க
2 plus equal
2 plus 2 plus 1
2 plus 1
1.
equal to
equal to
3 3
3.
Okay Harani சொல்லுங்க என்ன இருக்குன்ட்டு.
2 plus 1 equal to
2 plus 1 equal 3.
Okay அடுத்து 4 எடுத்து வைங்க.
4 4
4
ஹரணி கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கா?
equal to
plus 4 plus 1.
equal to வைக்கணும்.
ஏன்டா?
தம்பி கேம் இன்ட்ரெஸ்டா இருக்கா? சரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சொல்லுங்க ஹரணி என்ன இருக்கு?
3
3 plus 3 plus 1 equal 4.
Okay அடுத்து 5.
5
இரு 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 4
4 5 வாடா?
இரு 4 தான்.
4
4 4 4 plus 4 plus 4 plus தெரியல 1 1 equal to சொல்லு equal to 5. ஆனால் கரெக்டானா?
Okay very good. ஹரணிக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
Game start பண்ணலாமா? உங்க நேம் என்ன?
Abhinav, 4th standard.
Game start பண்ணலாமா? கொஞ்சம் சவுண்டா சவுண்டா.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஒன் எடுத்து வைங்க. தமிழ்ச்செல்வன், எப்படி இருக்கு கேம்?
செமையா இருக்குண்ணா.
அப்படியே சொல்லுங்க.
0 plus 1 equal 1.
Okay, next 2.
இல்லை, 1 1 1.
Okay, 3.
1 plus 1 equal 2.
Super. அடுத்து 3. கொஞ்சம் குயிக் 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 வேகமா. கேம் இன்ட்ரெஸ்டாக இருக்காப்பா?
2 plus 1 equal 3.
Next 4. Next 5.
3 plus 1 equal 4.
Okay, super.
3 plus 2 equal 5.
ஒரு கிளாப் பண்ணுங்க.